அமலேக்கியர்கள் அப்படிங்கிற ஒரு ஜாதி இப்போ இல்லை, சரியா? ஒரு ஜாதி அந்த மக்கள் இப்போ இல்லவே இல்லை, ஒருத்தர் கூட கிடையாது. அதான் ரொம்ப ஆச்சரியம், ஒருத்தருமே இல்லை. ஏன்னு சொன்னால் கர்த்தருடைய சாபத்தை அதிகமாக பெற்றுக்கொண்டவர்கள். கிமு ஆயிரத்தி எண்ணூறுல வாழ்ந்தவர்கள். கிமு ஆயிரத்தி எண்ணூறுல வாழ்ந்த அந்த அமலேக்கியர், அமலேக்கியர் அப்படிங்கிற அந்த இனம் இன்னைக்கு ஒருத்தர் கூட இல்லைன்னா பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்ட அந்த வார்த்தை எவ்வளவு தெளிவாக இருக்கிறது என்பது இந்த நாளிலே நாம் புரிந்து கொள்வோம். கிமு எண்ணூறுல ஆயிரத்தி எண்ணூறுல வாழ்ந்தவர்கள் அமலேக்கியர்கள் ஏசா வம்சத்தை சார்ந்தவர்கள். அப்ப யாக்கோபு ஏசா கிட்டத்தட்ட அப்ப அண்ணன் தம்பி. யாக்கோபு வம்சத்தை சார்ந்தவர்கள் இஸ்ரவேலர்கள். ஏசா வம்சத்தை சார்ந்த ஒரு இனம், ஏசா வம்சத்தை வம்சத்தை சார்ந்த பிரிவுகள் நிறைய இருக்குது, பிரிவு இனங்கள் நிறைய இருக்குது. அதுல ஒரு இனம் வந்து அமலேக்கியர்கள். இந்த அமலேக்கியர்கள் பூமியில இல்லவே இல்லை இப்ப. அதான் ரொம்ப ஆச்சரியம். பைபிள்ல யூதர்களுக்கு எதிராக எழும்புற நிறைய ஜாதிகள் இப்ப இல்லை. அம்மோனியர்கள் கிடையாது, அமலேக்கியர்கள் கிடையாது, மோவாபியர்கள் கிடையாது, அப்புறம் பெலிஸ்தர்கள், யூதர்களை அதிகமாக எதிர்த்த பெலிஸ்தர்கள் இப்போது இல்லை. இப்படி நிறைய ஜனங்கள் வந்து பைபிளில் சொல்லப்பட்ட பிரகாரம் அழிந்திருக்கிறது. அந்த அழிவின் பட்டியலில் அமலேக்கியர்கள் இருக்கிறார்கள். ஆதியாகமம் முப்பத்தி ஆறு எலி பாருங்க, திம்னாள் ஏசாவின் குமாரனாகிய எலிப்பாஸ். அப்ப ஏசாவுடைய மகன் வந்து எலிப்பாஸ். எலிப்பாசுடைய மறுமனையாட்டி பார்த்தீங்களா, இன்னும் இன்னொரு ஒய்ஃபு எலிப்பாசுடைய மறுமனையாட்டியாக இருந்து எலிப்பாசுக்கு அமலேக்கை பெற்றார். அந்த அமலேக்குங்கிற அந்த வேர்டு வருதா, அதுதான் எலிப்பாஸ். அப்படின்னா ஏசா வம்சம் பாருங்க, ஏசா, ஏசாவின் குமாரனாக எலிப்பாஸ், எலிப்பாசுடைய மறுமனையாட்டி, மறுமனையாட்டியுடைய பையன் அமலேக். அப்ப நான் முதல்ல சொன்ன பிரகாரம் பாருங்க, யாக்கோபும் ஏசாவும் இரட்டை இனத்தவர்களாக, அதாவது அண்ணன் தம்பிகளாக, சகோதர இனங்களாக இருக்கிறார்கள். ஆனால் யாக்கோபு வம்சம் வம்சம் இந்த அளவும் இருக்கிறது. அதான் ரொம்ப முக்கியம். ஏசா வம்சம் இல்லை, ஏசா வம்சம் இல்லை. அதுல ஒரு வம்சம் அன் எப்போ அழிஞ்சிச்சு, கிமுலே அழிஞ்சிச்சு. அதான் கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை வந்து ரொம்ப பயங்கரம். ஸோ அந்த வார்த்தைகளை நாம் நம்பும் பொழுது நமக்கு ஆசீர்வாதங்கள் உண்டு. அது நிறைய பேர் அதை வந்து ஒரு சீரியஸாக இருக்கிறது இல்லை. If you take seriousness in the word of God, you will get the right blessings and durable blessings. அது வந்து ரொம்ப முக்கியமான அந்த சீரியஸ்னஸ் இருக்க வேண்டும். ஸோ இந்த இந்த அமலேக்கியர்கள் ஆரம்ப காலத்தில் நிரந்தரமான வீடுகள் கூட கிடையாது அவங்களுக்கு. நிரம் நிரந்தரமான வீடுகள் இல்லாத ஒரு கூட்டம். டென்ட் போட்டு டென்ட் போட்டு இடத்த மாற்றிக்குவாங்க. ஓகேயா? அப்ப ஏன்னா அப்பெல்லாம் பட்டாலாம் யாரும் போடல. அதனால அந்த காலத்தில் அவர்கள் வாழ்ந்த இடங்கள் எல்லாம் எங்கெங்க இந்த ஆடுகள் ஆடுகள் நிறைய இருக்கும், மாடுகள் நிறைய இருக்கும், வேலைக்காரர்கள் நிறைய இருக்கும், வேலைக்காரிகள் நிறைய இருக்கும், மனைவிகள் கூட நிறைய இருக்கும். ஸோ அது ஒரு அது ஒரு நாடோடி வாழ்க்கை. அமலேக் என்றால் பள்ளத்தாக்கில் குடியிருப்பவன் அப்படின்னு அதனுடைய அர்த்தம். அமலேக் அமலேக் என்றாலே பள்ளத்தாக்கில் குடியிருக்கிறவன் என்று அர்த்தம். ஸோ அவர்கள் பள்ளத்தாக்குகளில் டென்ட் போட்டு டென்ட் போட்டு வாழ்கிற வாழக்கூடிய நிலையில அந்த கிமு ஆயிரத்தி எட்நூறு அப்படிதானே, அப்படிப்பட்டவர்களாய் அவர்கள் இருந்தார்கள்.
ஆனால் இவர்களுடைய சுபாவங்களை குறித்து சரித்திரம் என்ன சொல்லுகிறதுன்னா, முரட்டு இனம், என்னது முரடர்கள் அப்படின்னு சரித்திரம் இவர்களை குறித்து சொல்லுகிறது. பாருங்க, யாக்கோபு வம்சத்துல வருகின்ற ஏசா வம்சம் முரட்டு இனம். இவர்கள் மிகவும் முரட்டு இனங்களாக இருக்கிறார். அறிவாளை தூக்குகிறவர்களா, எதுக்கெடுத்தாலும் கோபம், எடுத்ததுக்கு அப்புறம் எதுக்கெடுத்தாலும் சிடுமூஞ்சி, அப்படி அந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கோபப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மூர்க்க குணம் அப்படின்னு அதனுடைய அர்த்தம். அறிவாளை கையில் தூக்குகிறவர்கள் பொல்லாத சுபாவங்களுடன் வாழ்ந்து வந்தார்கள் என்று சரித்திரம் சொல்கிறது. சரிதானே? They lived with a bad mentality. Bad mentality. அப்படி பொல்லாத சுபாவங்கள், விக்கெட் மென்டாலிட்டி. அந்த விக்கெட் மென்டாலிட்டியுடன் இவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். இந்த விக்கெட் என்னன்னு சொல்லும் போது இப்போ எனக்கு ஒன்று ஞாபகம் இருக்குது. இப்போ இருக்கிற ஹமாஸ் இருக்கு, பயங்கரவாதம் பார்த்தீங்களா? சமீபத்தில் ஒரு வீடியோ வெளி வந்துச்சு பார்த்தீங்களா? ஒரு இஸ்ரேல் பையனுக்கு சாப்பாடு கொடுக்காம அவன் எலும்பும் தோலுமா இருக்கான். இருபத்தி ரெண்டு வயசு பையன் எலும்பும் தோலுமாக இருக்கிறான். அவன் தண்ணி தண்ணின்னு கேட்குறான். ஆனால் ஒரு முரட்டு கை வந்து ஒரு ஒரு பாட்டில் தண்ணி கொடுக்குது. அந்த கை பார்த்தாலும் தள தள தளன்னு இருக்குது. ஒரு முரட்டு கை. அந்த கை மட்டும்தான் அவன் காட்டுறான். அந்த வீடியோ எடுத்தவன் அவனுக்கு மூஞ்சியை காட்டுறதுக்கு பயம். ஏன் தெரியுமா? இஸ்ரேல் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுவாங்கன்னு சொல்லி பயந்துக்கிட்டு அந்த கையை மட்டும் காட்டுறான். பார்த்தீங்களா? இப்போ இந்த அமலேக் அமலேக் போன்ற அந்த சுபாவங்கள் உள்ள மக்கள் இருக்கிறாங்க. தீவிரவாதத்தை கையில் எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி வாழ்றாங்க. இப்போ இருக்கிறாங்க. அமலேக் குணம், அமலேக் சுபாவம். காசால பையனி வெறும் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இருக்குது. அதில் ஒரு பத்தொன்பது இருபது பேர் உள்ளே இருக்கிறாங்க. நம்ம இஸ்ரேல் மக்களுடைய அந்த பிணைக்கைதிகளாக பிடித்து கொண்டு வந்த வந்தவர்கள் ஒரு இருபத்தஞ்சு ஒரு இருபது பேர், பத்தொன்பதுலேருந்து இருபது பேர் இருக்கு உயிரோடு இருக்கிறார்களாம். அவர்களை பிடிக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்துதான் பெஞ்சமின் நெத்தன்யாகு இவ்வளவு நாள் அதை விட்டு வச்சுக்கிறாங்க. அந்த இடத்த இன்னும் பெரிய பெரிய குண்டுகள் போட்டேன்னா நம்ம மக்களும் அழிஞ்சிருவாங்கன்னு சொல்லி அவங்களை எப்படியாவது விடுதலை பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு நோக்கத்துக்காக பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. நிறைய முறை கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு, சொல்லிக்கிட்டே இருக்கிற ஆயுதங்களை கீழே போடுங்க, அவங்கள ரிலீஸ் பண்ணுங்க, நம்ம என்ன பண்ணிடுவோம், இந்த யுத்தத்தை ஒரு ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம். எழுபத்தஞ்சு சதவீதம் நாடு காசா பட்டணம் இல்லாமல் போன பிறகு இன்னும் பிடிவாதம் பிடிவாதம் பிடிக்கிறானுங்க. அந்த இருபது பேர் விடுதலை செஞ்சு என்ன பண்ணலாம், சரண்டர் ஆகிட்டு இஸ்ரேலுக்கிட்ட அந்த ஆயுதங்களை ஒப்படைச்சிட்டு சரண்டர் ஆகலாம். ஐநா சபை அது சொல்லுது, நிறைய நாடுகள் சொல்லுது சரண்டர் ஆகிருங்க, கேட்கவே இல்லை. மறுபடியும் பிடிவாதம் பிடிக்கிறாங்க. இப்போ மறுபடியும் அந்த இஸ்ரேல் பாதுகாப்பு துறையில மறுபடியும் வேற தீர்மானம் போட்டுக்கிறாங்க, காசாவை முற்றிலுமாக அழித்து முற்றிலுமாக கையில் எடுப்பதற்கு என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு இன அழிப்பு அங்கே நடக்க போகுது. அப்பாவி பொதுமக்கள் இன்னும் அதில் கொஞ்சம் பேர் மாட்ட போறாங்க அப்படின்னு நல்லா தெரியுது. இது ஒரு இந்த காலத்து நிர்பந்தமாக இருக்கிறது.
அமலேக்கு இனம் அந்த அந்த இது தீவிரவாதம் என்னத்துக்கு, அதனால என்ன லாபம், யாருக்கு என்ன லாபம்? அழிவுகளும் பேரழிவுகளும் நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருந்த மக்களுடைய சந்தோஷங்களும் யாருக்குமே வீடு இல்லை பாருங்க. எல்லாரும் டென்ட் அடிச்சு குட்டி குட்டி டென்ட். இப்ப அந்த பழைய நிலைமைக்கு போயிடுச்சு பாத்தீங்களா? அமலேக்கும் அப்படிதான் இருந்தான். இந்த இடத்த படிக்கும்போது எனக்கு அதான் ஆஹா, அமலேக்கு கிட்டத்தட்ட அந்த அமலேக்கு சுபாவம். ஒரு மதம் என்று ஒன்று வந்து விட்டால் அந்த மதத்தை வைத்து ஒரு பெரிய ஒரு பயங்கரவாதம் செய்வது அது நல்லதே கிடையாது. இந்த அமலேக்கர்களும் அப்படிதான், ரொம்ப ரொம்ப கொடூரமானவர்கள், முரட்டு இனமுள்ளவர்கள், அறிவாளை தூக்குகிறவர்கள். இவங்க என்ன செய்தார்களா, வரலாற்றில் படிக்கும்போது அமலேக்கியர்கள் அந்த கிமு ஆயிரத்தி எட்டுநூறு காலங்களில் அமலேக்கியர்கள் என்ன செய்தார்கள் என்றால், தாங்கள் ஜெயித்து வந்த அடிமைகளின் கண் நாக்கு விரல்கள், கண்ணு நாக்கு விரல்களை துண்டித்து நோண்டி எடுத்து அவைகளை கொய்தெடுத்து விக்கிரகங்களுக்கு காணிக்கையாக படைத்தார்கள். மீதி இருக்க உடம்பை என்ன பண்ணுவாங்க, அவர்கள் வழங்கி வந்த தெய்வத்துக்கு என்ன பண்ணுவாங்க, அதை தகனிப்பார்கள். அப்ப முரட்டு இனம் தானே பாத்தீங்களா? அந்த இவனுங்க நல்லா சா ஹமாஸ் இவனுங்க நல்லா சாப்பிட்றானுங்க. அந்த ஐநா சபை அனுப்புகிற அந்த லாரியில் அனுப்புகிற அந்த உதவி பொருட்கள் எல்லாம் இவங்க எடுத்து வந்து என்ன பண்றாங்க, வேஷம் மாறி பொது ஜனங்களாக மாறி பொது ஜனங்களோடு கூட அதை பெற்றுக்கொண்டு இவர்கள் நன்றாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உள்ளே இருக்கிற அந்த பிணைக்கைதிகளாக இருக்கிறவர்களுக்கு சரியான சாப்பாடு கொடுக்கல. இன்னும் மிகவும் வருத்தமாக இருந்தது பிணைக்கைதி. ஆனால் காசாவில் சுவிச்சிருக்கிற மற்ற மக்கள் எல்லாம் பார்த்தா எல்லாரும் கை சதையெல்லாம் நல்லா தான் இருக்கு. அமெரிக்கர்கள் அன்றைக்கு அதான் செஞ்சாங்களா, துண்டித்து போட்டார்களா, கைதிகளுக்கு அந்த அளவு மரண வேதனைகளை கொடுத்தார்களா. இவர்கள் வணங்கி வந்த தெய்வம் வந்து சின்னங்கிற ஒரு நிலவு தெய்வம். சின். இந்த சின்ன நிலவு தெய்வத்துக்கு என்ன பண்ணுவாங்க, சிக்ராத் அப்படிங்கிற என்ன பண்ணுவாங்க, உயர்ந்த பலிபீடத்தை கட்டுவாங்க. உயர்ந்த பலிபீடத்தை கட்டி அங்க மேல தூக்கிட்டு போய் என்ன பண்ணுவாங்க, பலிகளை கொடுப்பார்கள். அதுவும் அமாவாசை நாள்ல அதை பண்ணுவாங்க அந்த காலத்துல, கிமு ஆயிரத்தி எண்ணூறு. சின். இந்த சின்னங்கிற அந்த நிலவு தெய்வத்தை பத்தி இந்த இது வந்து அமலேக்கர் மட்டும் வணங்கல, இந்த சின்னங்கிற நிலவு தெய்வத்தை சுமேரியர்களும் வணங்கியிருக்கிறாங்க. சுமேரியர்கள் நானா அப்படிங்கிறாங்க பாருங்க. நானாங்கிற ஒரு கார் இருக்கா இப்ப, அந்த நானாங்கிற பேர் அன்னைக்கே இருக்குது நானா. அது சின்ன தெய்வத்தினுடைய இன்னொரு பேர். சுமேரியர்கள் நானான்னு பேர் வச்சாங்க. ஓகேயா, நானா அந்த நானா கார் பார்க்கும்போது நானே யோசிப்பேன், ஓஹோ இந்த இந்த பேர் இப்போ நானாவுக்கு வந்து நானா காருக்கு வந்துச்சா அப்படின்னு. ஆ நானா. அக்காடியர்கள் சுவோன் அப்படின்னு பேர் வச்சாங்க. சின்னன்னு சொன்னாங்க, சுவோனன்னு சொன்னாங்க. சுமேரியர்கள், அக்காடியர்கள், பாபிலோனியர்கள், அசீரியர்கள் எல்லாருமே இதை வணங்கினாங்க. சின் சின்னுங்கிற அந்த நிலவு தெய்வம் அது அப்படியே மாறி இந்தியா ஃபுல்லாக வேற வேற பேர்ல இருக்கும், வேர்ல்டு ஃபுல்லாக வேற பேர்ல இருக்கும், இந்தியாவிலும் இருக்கிறது.
இந்த சின் நிலவு தெய்வத்துக்கு அதனாலதான் இந்த கிரசன்ட் மூணுன்னு சொல்லுவாங்க. ஆ பிறை, ஆ பிறையாக தெரியும். அந்த அடையாளத்தை இந்த சின் தெய்வத்துக்கு வச்சிருப்பாங்க. ஆ சின் தெய்வத்துக்கு அந்த அடையாளத்தை வைப்பாங்க. ஆனா உருவம் வேறையா இருக்கும். பாருங்க எப்படி கண்டுபிடிச்சிக்கிறாங்க பாருங்க. ஆக இந்த அமலேக்கியர்கள், சுமேரியர்கள், அக்காடியர்கள், பாபிலோனியர்கள், அசீரியர்கள் வணங்கி வந்த அந்த சின் தெய்வத்தை அடாப்ட் அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. Adapted that Sin god, god of Sin, Sin S I N Sin அப்படின்னு இருக்கிறது. இன்னொரு இன்னொரு தெய்வத்தையும் அவர்கள் வணங்கினார்கள். அந்த தெய்வத்துக்கு பேர் வந்து அஸ்தரோத். அஸ்தரோத் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. அஸ்தரோத் அஸ்தரோத் வந்து love, the goddess of love, an பெண்ணு, அது ஒரு பெண் தெய்வம், அன்பின் தெய்வம். அன்பு அந்த அஸ்தரோத் நிறைய அள்ளி கொடுப்பாளாம். வா வாரன்னு சொன்ன என்னது சண்டை, யுத்தத்துக்கு போகும்போது அஸ்தரோத்தை கும்பிட்டு போவாங்க. காட் ஆஃப் வார். ஃபெர்டிலிட்டி, அடுத்து காடஸ் ஆஃப் ஃபெர்டிலிட்டி. ஃபெர்டிலிட்டின்னு சொன்னது செழிப்பு. விவசாயம் பண்ணும்போது அஸ்தரோத்துக்கு பலிகளை செலுத்தி அந்த சாம்பலை அள்ளிட்டு கொண்டு அஸ்தரோத்துக்கு போடுவாங்க. பார்த்தீங்களா? இதெல்லாம் தான் புராணம். இப்படிதான் புராணங்கள் அப்படியே வேலை வேர்ல்டு வைடாக டேர்ன் ஓவர் ஆகும். எல்லா புராணங்களும் அப்படிதான். சின் அஸ்தரோத். இப்படி இந்த அமலேக்கர்கள் வாழ்ந்தார்கள், கொடூரமானவர்களாக வாழ்ந்தார்கள். ஸோ ஒரு இனம் பாருங்க, ஒரு யாக்கோபு இனம், யாக்கோபு சாரி யாக்கோபு ஏசா ரெண்டு இனம், அண்ணன் தம்பி. அண்ணன் வந்து தம்பி வந்து இயேசுவை தேவனாகிய கர்த்தரை பின்பற்றுகிறார். யாக்கோபை கர்த்தர் தெரிந்து கொண்டார். யாக்கோபுக்கு தான் இன்னொரு பேர் ஆண்டு இஸ்ரேல். இனிமே உன் பேர் யாக்கோபு கிடையாது, இஸ்ரேல் ஆண்டவர் பேர் வச்சுட்டார். ஆனா ஏசாவை கண்டுக்காம விட்டார் ஆண்டவர். ஏன் தெரியுமா? ஏசா தேவனுடைய பக்கத்துல டேர்ன் பண்ணல. நம்ம டேர்ன் பண்ணா தான் அவர்கிட்ட நாம இணைய முடியும், இல்லைன்னா ஆண்டவர் விட்டுருவார். இந்த இஸ்தார் தெய்வம் கூட அவர்கள் அன்றைக்கு வணங்கி வந்த இந்த சின் இஸ்தார், இந்த சின் இஸ்தார் தெய்வங்கள் பாருங்க, மெசபடோமியாவில் மெசபடோமியாவில் தான் இஸ்தாருங்கிற அந்த பேர் முத முதல்ல அது கிளம்பி வருது. அதுக்கப்புறம் சுமேரியர்கள் இனானான்னு பேர் வச்சாங்க. இனானா பார்த்தீங்களா? நானா இனானா, இனானான்னு பேர் வைத்தார்கள். கிரீக்ல அப்புறம் கிரேக்க வம்சம் வந்ததுக்கு அப்புறம் அவர்கள் பெயர் மாற்றி வணங்கினார்கள். என்ன பேர் வச்சாங்கன்னா அப்ரோடைட் அப்படின்னு பேர் வச்சாங்க. அப்ரோடைட் அப்படிங்கிற பேரை வச்சாங்க. இது ஒரு பாப்புலர் கல்ச்சரல் டீமனாலஜி என்று சொல்லலாம். பாப்புலர் கல்ச்சரல் டீமனாலஜி ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கிமு ஆயிரத்தி எண்ணூறுலேயே இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கைகள், புராணங்கள், எழுத்துக்கள், வணக்கங்கள், சூனியங்கள், விக்கிரக ஆராதனைகள், பலிகள் என்று திருவிழாக்கள், கொண்டாட்டங்கள் என்று சொல்லி அப்படி வளர்ந்திருக்குது. இதுல அமலேக்கியர்களும் ஒரு ஒரு ரகம். அப்ப அமலேக்கியர்கள் முழுக்க முழுக்க ஏசா வம்சம், யாக்கோபை தேவனாகிய கர்த்தரை பின்பற்றுவது போல ஏசா வம்சம் வம்சம் ஒரு கடுகளவு கூட என்ன செய்யவில்லை, கர்த்தரை பின்பற்றவில்லை. ஆனால் ஆண்டவர் விட்டு தள்ளிட்டார்.
நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். பாருங்க, பைபிள் அந்த அளவு அப்டேட் நமக்கு கொடுக்கிறது, அந்த அளவு சரித்திர அப்டேட் உள்ளது. கர்த்தருடைய வார்த்தை அந்த அளவு துல்லியமாய் நிறைவேறி இருக்கிறது என்பதை உலக சரித்திரத்தில் உள்ள போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். உள்ள போய் பார்க்கணும். Deep level, you you must go to inside the world history with deep level, deep deep level search சொல்லுவாங்க. டீப் லெவல் சர்ச் உள்ள போய் பார்த்தீங்கன்னா அமலேக்கியர் நோ மோர் அமலேக்கியர் now days. இன்னைக்கு நாம இருக்கிறோம் கர்த்தருடைய பிள்ளைகளாக. கர்த்தரை டீப்பாக சேர்ந்து கொள்வோம். ஹல்லேலூயா. டீப்பாக ஆண்டவரை சேர்ந்து ஆராதிக்கிறதும் ஆண்டவர்களை அன்பு கொள்வதும் ஒரு பெரிய நல்ல மனப்பக்குவம். அது அது எத்தனை பேருக்கு வரும்? வரவர்கள் பா- அப்படிப்பட்ட மனப்பக்குவம் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். இந்த அமலேக்கிய சுபாவத்தை எல்லாத்தையும் கழி கழித்து விட்டு ஃப்ரெஷ் புதிய மனிதன். பவுலப்போஸ்தலன் தான் சொல்றாரு, புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவுக்குள்ளாடி வந்த உடனே ஒரு new born man, new born மேனாக நான் மாறி இந்த பூமியில நிற்க வேண்டும். ஸோ அமலேக்கியர்கள் ஆரம்பம் அவர்கள் ஒரு முரட்டு இனமாக இருந்தார்கள். ஒன்று. ரெண்டு, கர்த்தரை அறியாதவர்களாக இருந்தார்கள். மூன்று, அவர்கள் ஏசா வம்சத்தை சார்ந்தவர்களாக இருந்தார்கள். ஓகே, பார்ப்போம் வேர்ல்டு ஹிஸ்டரியில் அமலேக்கியர்களுக்கு அடுத்து என்ன நடந்தது அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம்.